ஹாய் மக்களே, நேத்திக்கு வந்து ரோபோ சங்கர் அண்ணா காலமானாருன்னு சொல்லிட்டு நியூஸில் வந்துச்சு. உண்மையிலேயே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. வெறும் 46 வயசில் என்ன தான் நம்ம பேரம்பேத்தி எடுத்தால் கூட உடம்பு ரீதியாக பிரச்சனை இருக்கும்போது கொஞ்சம் உடம்ப கேர் பண்ணணும். ஷூட்டிங் பாட்லேருந்து சொல்லிட்டு வந்து மயக்கம் போட்டு விழுந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துச்சு. ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சுங்க. எத்தனை பேர்த்த சிரிக்க வச்சுருப்பார் இந்த உலகத்தில், எத்தனை பேர்த்த பார்த்துருப்பாரு, எத்தனை சாதனைகள் படைச்சிருக்காரு. எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிற மனுஷன் இன்றைக்கி வந்து காலமானார்னு வந்து சொன்னோடனே இன்னும் இருக்குது, ஆயுசு எவ்வளவோ இருக்குது, ஆனால் உடம்பு ஒத்துழைக்கலை. உடம்ப கேர் பண்ணிக்கோங்க. நம்ம எவ்வளோ தான் உழைச்சாலும் நம்ம உடம்ப கேர் பண்ணி பார்த்துக்கோங்க. உடம்பு தாங்க முக்கியம். வேலை வேலைன்னு வேலைன்னு அலையாதீங்க. நல்லா சாப்பிடுங்க, உடம்ப கேர் பண்ணிக்கோங்க. இந்த சில பழக்கத்தெல்லாம் வந்து நீக்கிக்கோங்க. ஓகேவா? Thank you, bye.